அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கல்யாணசுந்தரம், KS finance solution. இன்றைக்கி டாபிக் பார்த்தீங்கன்னா ஹியூமன் லைஃப், மனிதன் வாழ்க்கை. நூறு வயசாக இருக்கலாம், எண்பது வயசாக இருக்கலாம், எழுபது வயசாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அறுபது வயசு வரை வாழ்ந்தாக வேண்டும். அப்பொழுதுதான் கடமைகள் ஆசைகள் நிறைவேற்ற முடியும். ஹியூமன் லைஃப் எப்படிங்க கணக்கிட முடியும்? ஒரு எக்ஸாம்பிளுக்கு வயசு நாற்பதாவது ஒரு பர்சனுக்கு, ரிட்டைர்மெண்ட் ஆகிறதுக்கு இருபது வருஷம், அறுபது வயசு முடிய, மாத சம்பளம் ஐம்பதாயிரம். அது கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஸ்டாஃபாக இருக்கலாம். பத்து வருஷத்துக்கு அறுபது லட்ச ரூபா, இருபது வருஷத்துக்கு ஒரு கோடி இருபது லட்ச ரூபா. ப்ளஸ் கண்டிப்பாக இன்க்ரிமெண்ட் ப்ரொமோஷன்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க அவருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது லட்ச ரூபா, ஒரு கோடி எழுபது லட்ச ரூபா. அவர் இருபது வருஷம் லைவாக இருந்தால் ஒரு கோடி எழுபது லட்சம் சம்பாதிப்பார். குடும்பத்தின் அனைத்து ஆசைகளையும் கட கடமையை நிறைவேற்றுவார். குழந்தையோட education, higher education, marriage plus வீடு கட்டுவது, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் எல்லாத்தையும் நிறைவேற்றுவார் அந்த ஒரு கோடி எழுபது லட்சம் வச்சு. சப்போஸ் அவர் இல்லைன்னா யாருங்க நிறைவேற்றுவா? அந்த வெற்றி இடத்த, காலி இடத்த யார் நிறைவேற்றுவா? நீங்களா நானா? யாருமே இல்லைங்க. அப்போதைக்கு என்ன ஆகும்? அப்போதான் கை கொடுக்கும் ஆயுள் காப்பீடு. அந்த வெற்றி இடத்தை நிரப்பு தான் ஆயுள் காப்பீடு. ஒவ்வொரு பர்சனும் நான் நூறு வயசு இருக்க சொல்ல, எண்பது வயசு இருக்க சொல்ல, கம்பல்சரியாக அறுபது வயசு வரைக்கும் கண்டிப்பாக எடுக்கணுங்க. எவ்வளோங்க எடுக்கலாம்? Twenty five lakhs, fifty lakhs போதுமா? ஏன்னா ஒரு கோடி எழுபது லட்சம் சம்பாதிக்கிறார், போதுங்களா? கண்டிப்பாக ஆண்டு வருமானத்தில் பத்து மடங்கு ஆயுள் காப்பீடு இருக்க வேண்டும். ஆறு லட்ச ரூபா ஆண்டு வருமானம் ஆறு கோடி இருக்கணுங்க. ஆறு கோடி எடுக்க முடியா, ரெண்டு கோடியாச்சும் இருக்கணுங்க. அப்போதான் அவங்க குடும்பத்தின் அனைத்து ஆசைகளும் அவர் இல்லான இல்லாட்டி நிறைவேற்ற முடியும். அதுக்காக தான் நாங்கள் வழங்குகின்றோம், எஸ்பிஐ லைஃப் வழங்குகின்றது ஒரு அற்புதமான டேர்ம் பிளான் ஆயுள் காப்பீடு திட்டத்தை. வாருங்கள், இணையுங்கள் இன்றே. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.